அப்புறம் மக்களே, இப்போ ஒரு கேமை பற்றி சொல்ல போகிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் ஸ்கூலில் படிக்கையில் ஒரு கேம் விளாடுவாங்க. எங்கள் சிஸ்டர் தான் எங்களுக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. அந்த சிஸ்டர் வந்து ஒரு சும்மா இருக்கையில் ஒரு கேம் விளாடுவாங்க. அது என்ன கேம்னா, இப்போ அந்த சிஸ்டர் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு அந்த அம்மா என்ன செய்ய சொல்லணும்னா, காலையில் நீ என்ன சாப்பிட்ட, என்ன ஊற்றி சாப்பிட்ட, இப்போ இருக்குது காலையில் இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னா சட்னி சாம்பார் எல்லாம் ஊற்றி நான் இத்தனை இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, அங்கே குட்டி பிள்ளைகளா இருக்கையில எங்களுக்கு அந்த ஞாபக சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி இதை செய்ய செய்ய சொல்லுவாங்க அந்த சிஸ்டர். நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கையில செய்ய சொல்லுவாங்க. இப்போ இந்த உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் வந்து கேட்குறாங்கன்னு வைங்க. இது என்னது? செல்ஃபோன். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? இது செல்ஃபோன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனால் அந்த சிஸ்டர் அப்படி சொல்ல விட மாட்டாங்க. நீ காலையில் என்ன சாப்பிட்டியோ அதெல்லாம் சொல்லிட்டு நான் கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் குட்டி பிள்ளைகளா இருக்கையில சொல்லுவோம். இப்போ உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் காலையில் இரண்டு இட்லி சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிட்டேன், என் பெயர் ராஜி அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்படிதான் மக்களே அந்த கேம் இருக்கும். அது ஒரு மைண்ட் கேம் மாதிரி விளையாடுவாங்க. ஸ்கூலு கிளாஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் அந்த விளையாட்டு விளையாடுவோம். அது மாதிரி இப்போ இந்த ஏடிஎம்கே டிஎம்கே காரவங்க, அது அவங்க எம்எல்ஏ அமைச்சர் இல்லை அந்த கட்சியில உறுப்பினராக இருக்கிறவங்க யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அவங்கள்ட்ட இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்ன சார் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், விஜய் காலையில் நான் இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்டேன். ம் சார் நீங்கள் எங்கேருந்து சார் வர்றீங்க அப்படின்னா, விஜய் நான் வந்து இப்போ சென்னையிலேருந்து சேலத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். சார் நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா, விஜய் இந்த இப்போ அவர் நம்ம தலைவர் சொன்னார்ல, ரொம்ப நாளாக வந்து நம்ம சிஎம் வந்து தூக்கமே இல்லாமல் இருக்காரு, ஆனால் அவரே ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தா அவரை எழுப்பி எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆ விசில் அப்படின்னு சொல்லி சொன்னார் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் சொன்னார்ல. ஆனால் அது உண்மைதான் மக்களே, உண்மைதான். விஜய் போஃபியா தான் பிடிச்சிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கே அரசியல்வாதி இருக்கிறாங்கள, அதை ஆண்ட கட்சி ஆள்ற கட்சி இனிமே நான் ஆளுவேன்னு வந்திருக்குதுல ஒரு புது நான் தான் மாட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே விஜய் போஃபியா, விஜய் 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 இதேதான் மேட்டரா இருக்கு. எத்த பேசினாலும் சரி. இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாரு இடம்பா இடும்பாவன் கார்த்தின்னு இருக்காரு. அவரை மயிலாடுதுறையா வேதாரண்யம் நினைக்கிறேன். வேதாரண்யத்துல வேட்பாளரா அறிவிச்சிட்டார். யாரு? சீமானே அறிவிச்சிட்டார். அந்த வேதாரண்யத்துக்கு நான் இப்ப நான் நிக்க போறேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னா என்ன செய்யணும் மக்களே? வேதாரண்யத்துக்கு இது இது இப்படி இருக்கு, நான் எனக்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து வர வச்சீங்க, நான் எம்எல்ஏ வானேன்னா உங்க தொகுதிக்கு நான் இது இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்படிதானே சொல்லணும். ஆனா அவருடைய இந்த யூடியூப் சேனல் ஒன்று தனியாக அவர் வச்சிருக்காரு. அவர் சேனல்ல போய் பாருங்க. அவர் ஒரு ரெண்டு வீடியோ கூட வேதாரண்யத்தை பத்தி அவர் பேசவே இல்லை. அவர் நிக்கிற தொகுதியை பத்தி பேசவே இல்லை.
டெய்லி வீடியோ போடுவாரு, மாசத்துக்கு பத்து வீடியோ போடுவாரு. பத்து வீடியோவும் நம்ம விஜய் அண்ணாவை தாக்கி தான் பேசுவார். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த நான் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு வந்து செய்வேன் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்எல்ஏவுக்கு நிக்கிறவங்களுக்கோ, புதுசா நிக்கிறவங்க இல்ல பழசா நிக்க ஏற்கனவே நின்றவங்க இப்ப வந்து நிக்க போறவங்க எல்லாருக்குமே நீங்க போய் கேட்டு பாருங்களேன், உங்க தொகுதிக்கு என்ன செய்வேன்லாம் கேட்டு பாருங்க. அது அப்புறம் பேசுறேன்ப்பா, இப்ப முதல்ல விஜயை பேசணும்ப்பா, அதுதான்ப்பா ட்ரெண்டு. ஏன் நான் ஃபேமஸ் ஆகணுமா, விஜயை பேசணும், விஜயை வஞ்சிக்கிட்டுனாச்சும் நான் பேசணும். அப்படி பேசுனா தான் என்னைய ட்ரெண்ட் ஆக்குவீங்க. அதனால முதல்ல நான் விஜய் பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ என்கிட்ட கேள்வி கேளு. அந்த பழக்கத்துக்கு இப்போ வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கே விஜய் போஃபியா பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு நம்ம தலைவரை பிடிச்சிருக்கு. அதனால நம்ம விஜயனா விஜயனா விஜய் தலைவர், எங்க தலைவர் எங்க தலைவர்னு சொல்றோம். அவங்களுக்கு பூரா வந்து பிடிக்கல, பிடிக்கலன்னு இல்லை, அவங்க அதாவது நல்லது செய்ய ஒருத்தன் வந்தான்னா யாருக்குமே அந்த கெட்டது செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த சைத்தான்களுக்கு பிடிக்காது. அதனால விஜய் அண்ணாவை கடிச்சு குதறனுக்கே இது இருக்குங்க. பார்த்துக்கோங்க மக்களே, இவங்களுக்கா உங்க ஓட்டு. நன்றி, வணக்கம்.